வன்னியர் என்றோர் இனமுண்டு, வள்ளல்கள் என்றே அவர்க்கோர் பெயருண்டு. துப்பாக்கியைக் கண்டு அஞ்சாத, சிறைவாசத்துக்கு நெஞ்சம் துஞ்சாத தியாகிகளை கொண்ட இனமே வன்னியகுல சத்திரியர் பேரினம். உலகுல சாதிக்கெல்லாம் வேந்தர் உபகுல வன்னியர் என அக்னி புராணத்தில் வியாசரால் சிறப்பிக்கப்பட்ட இனம். காவியம் படைத்த கம்பன் வாயார போற்றிய இனம். இமயத்தில் விற்கோடி நாட்டிய சேரன், தரணி போற்றும் தஞ்சை கோயிலை கட்டிய சோழன், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியன், காலத்தை வென்ற சிற்பங்களை கடைந்திட்ட பல்லவன் என பேரரசர்களை இந்த பேருலகத்திற்கு தந்த இனம். உலகெங்கும் பரவி வாழும் ஒரே பேரினம் நம் வன்னிய இனம். ஈசனே பிள்ளையாய் வந்து ஈமக்கடன் செய்த வீர வல்லாள மகாராஜாவின் வம்சம். தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களிலும் வன்னியகுல சத்திரியர், சம்புகுல சத்திரியர், அக்னிகுல சத்திரியர், திகழகுல சத்திரியர் என பரவி வாழும் பெரும் மக்கள் இனம். ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான், இலங்கையை ஆண்ட பாயும்புலி பண்டாரக வன்னியன், மலையமான், தொண்டைமான், ஒய்மான், கச்சிராயர்கள், சம்புவராயர்கள், காடவராயர்கள் உள்ளிட்ட பல அரசர்கள் பல சிற்றரசர்களாகவும் உடையார்பாளையம், பிச்சாவரம், அரியலூர், அழகாபுரி, சிவகிரி, ஏழாயிரம் பண்ணை உள்ளிட்ட பல ஜமீன்தாரர்களாகவும் திகழ்ந்த இனம். படையாச்சி, கவுண்டர், நாயக்கர், கண்டர், ரெட்டி போன்ற இருநூற்றுக்கும் மேற்பட்ட பட்டங்களை கொண்ட ஒப்பில்லா பெருமைகளை கொண்ட இனம். பாரத நாட்டையே ஆண்ட முகலாய பேரரசின் காலடி தடத்தை கூட தமிழக மண்ணிலே தடம் பதிக்க விடாமல் போரிட்டு நின்ற இனம் நம் வன்னியகுல சத்திரியர் இனம். போர்க்குணத்தை பிறவி குணமாக கொண்ட வீரவன்னியர்கள் தீரத்தில் என்றும் குறைந்தவர்கள் இல்லை என இன்றும் நிரூபிக்கும் இனம். சுதந்திர போராட்டம், சமூக உரிமை போராட்டம், பொதுநல போராட்டம் என நெடிய போர்களை நடத்தி இன்றைக்கு சமூக நீதி போராட்டம் வரை தொடர்ந்து நடத்தி வரும் இனம்.
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில் வன்னியகுல மகாசங்கம் நிறுவிய கோபால் நாயக்கர், வன்னியர்குல விளக்கம் எழுதிய அண்ணாசாமி நாயக்கர், ஜாதி சங்கராச்சாரம் எழுதிய குன்னம் முனுசாமி பிள்ளை ஆகியோரின் நெடுநாள் சட்ட போராட்டத்திற்கு பின் நீதிமன்றத்தில் சத்திரியர் என்ற அங்கீகாரத்தை மீட்டெடுத்த இனம் வன்னியர் இனம். படிப்பு வாசனை இல்லாமல் இருந்த மக்களுக்கு கல்விக்கண் திறக்க வேண்டும் என்பதற்காக தங்கள் சொத்துக்களை கோடி கோடியாய் கொட்டி கொடுத்த தாராள வள்ளல்களை ஏராளமாய் கொண்ட இனம் வன்னிய இனம். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்பதை பொய்யாக்கி தன் சொத்துக்கள் அனைத்தையும் சமுதாய மக்களின் கல்வி சேவைக்காக உயிரெழுதி வைத்த ஆரணேரி கோவிந்த நாயக்கர் தொடங்கி செங்கல்வராய நாயக்கர் வரை மிக நீளமானது அந்த பட்டியல். அதில் முதன்மையானவர் ஆயிரங்காணி ஆள வந்தார் நாயக்கர். இறைப்பணியில் மூழ்கி போன ஆயிரங்காணி ஆள வந்தார் நாயக்கர் சென்னை புதுவையை இணைக்கும் கிழக்கு கடற்கரை சாலையில் இருந்த தனது ஆயிரத்தி முன்னூறு ஏக்கர் நிலத்தை பெருமாள் கோயில்களின் சேவைக்காக உயில் எழுதி வைத்தார். செல்வந்தராய் பிறந்து கோமானாய் வளர்ந்தாலும் தம் இன மக்களின் நிலை கண்டு வெதும்பி பஞ்ச நிவாரண முகாம், கஞ்சி தொட்டி முகாம் என ஆரம்பித்து பின்னர் உணவு, உடை, அத்தியாவசிய பொருட்கள் என மக்களுக்கு வாரி வழங்கிய வள்ளல் பி டி லீ செங்கல்வராய நாயக்கர். வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்லாமல் இன்றைக்கும் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை மூலம் எண்ணற்றோர் தொழிற்பயிற்சி, பொறியியல் உள்ளிட்ட படிப்புகளை படித்து பயன்பெற்று வருகிறார்கள் என்றால் அதற்கு செங்கல்வராய நாயக்கர் போட்ட அடித்தளம்தானே காரணம். செங்கல்வராய நாயக்கரை பார்த்து அவரை முன்மாதிரியாக கொண்டு கல்வி நிலையங்களை தொடங்கியவர் பரமத்தி வேலூரை சேர்ந்த கந்தசாமி கண்டர். நம் இனத்தின் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கற்று முன்னேற வேண்டும் என்பதற்காக கல்வி நிறுவனங்களை தொடங்கி அதை வன்னியகுல சத்திரியர் மகா சங்கத்திடம் ஒப்படைத்தவர் உழைப்பால் உயர்ந்த புன்னமை தியாகராய நாயக்கர். புகழ்பெற்ற வடபழனி கோயிலை கட்டிய முதல் சித்தரான அண்ணாசாமி நாயகர், சைவ சித்தாந்த சண்டமாருதம் என்று அழைக்கப்பட்ட சூளை சோமசுந்தரம் நாயகர், பகுத்தறிவும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட பெரியாருக்கு பெரியார் என்று அழைக்கப்பட்ட அத்திப்பாக்கம் வெங்கடாசலம் நாயகர், சோமசுந்தர நாயகர், தமிழின் முதல் நாத்திக இதழான தத்துவ விவேசினியை நடத்திய முனுசாமி நாயக்கர் போன்றோரும் வன்னிய ஜனத்தின் குறிப்பிடத்தக்க வள்ளல்கள் மற்றும் போராளிகள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் காலத்திலேயே பல பத்திரிகைகளை நடத்தி பாரதியாருக்கு இணையாக விடுதலை உணர்வை ஊட்டிய ராஜரிஷி சேலத்து கவிச்சிங்கம் அர்த்தநாரீஸ்வரவர்மா.
தனது வாழ்நாள் முழுவதும் கதராடை அணிந்து தேச விடுதலை, தமிழ்நாட்டின் எல்லை பாதுகாப்பு, மது ஒழிப்பு, கல்வி, சமூக முன்னேற்றம் உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி ஏராளமான கவிதைகளை எழுதியவர். மகாத்மா காந்திக்கே பாராட்டு பத்திரம் வழங்கி பெருமை செய்த அர்த்தநாரீஸ்வரவர்மா சேலம் மாவட்டம் மேச்சேரியில் ஊரை திரட்டி மாபெரும் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தி காட்டிய மக்களின் நாயகர். மகாத்மா காந்தியை தமிழக மக்களுக்கு அறிமுகம் செய்து அடையாளம் காட்டிய சர்தார் ஆதிகேசவ நாயக்கர் வரிகுடா இயக்கத்தில் முக்கிய பங்காற்றியதால் பல ஆயிரம் கோடி மதிப்புடைய நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை இழந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதவர். நாட்டு விடுதலைக்காக பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வீர தீர செயலுக்காகவும் பேச்சுக்காகவும் மகாத்மா காந்தியிடம் சர்தார் பட்டம் பெற்ற தியாக வன்னியர். புதுச்சேரியின் விடுதலைக்கான விதைகளை விதைத்ததில் குறிப்பிடத்தக்கவர் செல்லான் நாயக்கர். அயராது போராடி துப்பாக்கி குண்டுகளை தாங்கி புதுச்சேரி இந்தியாவுடன் இணைக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த மக்கள் போராளி செல்லான் நாயக்கர். செவாலியே பட்டம் பெற்ற முதல் தமிழன் என்ற பெருமையை பெற்றவர் செவாலியே செல்லான் நாயக்கர். இவரின் வாழ்க்கை வரலாறு புதுச்சேரி மாநில வரலாற்றில் முற்றிலும் மறைக்கப்பட்டது. இந்திய விடுதலைக்கு பின்னர் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது சென்னை வரை சொந்தம் கொண்டாடியது ஆந்திர மாநிலம். திருத்தணி ஆந்திராவுக்கு சென்றது. அதனால் தமிழர் பகுதிகளை தமிழகத்தோடு இணைக்க கோரி குரல் கொடுத்தவர் தியாகி கே விநாயகம். திருத்தணியை தமிழகத்துடன் இணைக்க தளபதியாக களமிறங்கி போராடினார். அதன் விளைவாக எல்லை ஆணையம் அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது திருத்தணி. அன்று முதல் தணிகையை மீட்ட தளபதி விநாயகம் என்றே அவர் அன்போடு அழைக்கப்பட்டார். மகாத்மா காந்தியின் உலகம் போற்றும் சத்தியாகிரக போராட்ட முறை உருப்பெற்றது தென்னாப்பிரிக்காவில்தான். தென்னாப்பிரிக்காவில் சுமார் எட்டு ஆண்டுகள் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் மகாத்மா காந்தியின் வழி நடந்து சிறை சென்று உயிர் துறந்தவர்கள் ஒருவர் மயிலாடுதுறையை பூர்வீகமாக கொண்ட சாமி நாகப்பன் படையாச்சி. சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றதால் கைது செய்யப்பட்ட நாகப்பன் படையாச்சி தண்டத்தொகையை கட்டாமல் சிறை தண்டனையை ஏற்பதே சத்தியாகிரக போராட்டம் என்பதால் சிறைக்கு சென்றார். சிறையில் கடுங்குளிரில் கொடுமைப்படுத்தப்பட்டு குற்றுயிராக வெளியில் வந்து ஒரே வாரத்தில் மரணத்தை தழுவினார். அப்பொழுது நாகப்பன் படையாச்சியின் வயது வெறும் பதினெட்டு தான். சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று வீரமரணம் அடைந்த முதல் தியாகி நாகப்பன் படையாச்சி என்ற பெருமையை பெற்றார்.
இந்திய சுதந்திர போராட்ட மாநாடுகளில் நாகப்பன் படையாச்சி தியாகம் பற்றி காந்தியடிகள் தவறாமல் பேசி வந்தார். தமிழகம் வந்த காந்தியடிகள் மயிலாடுதுறை அருகே உள்ள நாகப்பன் படையாச்சியின் சொந்த ஊரான கீழப்பெரும்பள்ளம் சென்று அவரது குடும்பத்தினருக்கு நேரில் ஆறுதல் கூறினார். தென்னாப்பிரிக்க தலைநகரம் ஜோகனஸ்பர்க் நகரில் சாமி நாகப்பன் படையாச்சியின் நினைவிடம் அமைக்கப்பட்டு அவருடைய தியாகத்தினை போற்றி வருகின்றனர். ஆண்களுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை, வீரத்தில் யாருக்கும் இளைத்தவர்கள் இல்லை என்று கூறிய வன்னிய மகளிர் ஆளுமைகளில் கடலூர் அஞ்சலை அம்மாள் முதன்மையானவர். வீரத்தின் உருவான மலைமகளாம் அஞ்சலை அம்மாள் கர்ப்பிணியாக இருந்த நிலையிலும் சுதந்திர போராட்டத்தில் களமாடிய வீரப்பெண்மணி. பெண்களை வீட்டை விட்டு வெளியே வரவே அஞ்சிய காலத்தில் பொது வாழ்க்கைக்கு வந்த அஞ்சாத சிங்கம் அஞ்சலை அம்மாள் என்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாராட்டிய வீரப்பெண்மணி. காந்தியே நேரில் பார்க்க விரும்பியதால் கெடுபிடிகளை மீறி சாதுரியமாக பர்தா அணிந்து கொண்டு குதிரையில் சென்று சந்தித்து தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று மகாத்மா காந்தியால் புகழப்பட்டவர். கொடுங்கோலன் நீலன் சிலை அகற்றும் போராட்டம், அந்நிய துணி எரிப்பு போராட்டம், உப்பு சத்தியாகிரகம் என பல போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்ற சிங்கப்பெண் அஞ்சலை அம்மாள். சிறையிலேயே குழந்தை பிறந்ததால் தன் மகனுக்கு ஜெயில் வீரன் என்று பெயர் சூட்டிய வீரத்தாய். ஆங்கிலேய அரசுக்கு அஞ்சாத அஞ்சலை அம்மாள் அரசியலிலும் தன் முத்திரையை பதித்தார். மூன்று முறை கடலூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பான பணியாற்றியவர். கணவர், மருமகள் என ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சுதந்திர போராட்டங்களில் ஈடுபடுத்தி நாட்டுப்பற்றாளராக விளங்கிய கடலூர் அஞ்சலை அம்மாளும் நம் இனம். தனது சொத்துக்கள் அனைத்தையும் கல்வி நிலையங்களுக்கு கொடையளித்த வள்ளல் சரஸ்வதி தனக்கோடி அம்மாளும் நம் இனத்தை சேர்ந்தவரே. வே ஆனைமுத்து இந்தியாவின் சமூக நீதி வரலாற்றை இவரின் பெயர் இல்லாமல் எழுத முடியாது. இந்தியா முழுவதும் பட்டியல் பழங்குடியினருக்கு விகிதாச்சார இடஒதுக்கீடு இருப்பதைப் போல பிற்படுத்தப்பட்டோருக்கும் கொண்டு வர வேண்டும் என முழு மூச்சாக செயல்பட்டவர். வட இந்தியா முழுவதும் இவர் செய்த பிரச்சாரத்தின் விளைவாகவே மண்டல் கமிஷன் அமைந்தது. அதன் விளைவாகத்தான் வேலைவாய்ப்பில் ஓபிசி இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கிடைத்தது. பிற்படுத்தப்பட்டோருக்காக தந்தை பெரியாரின் கொள்கை கோட்பாட்டின் வழியில் பல புரட்சிகளை செய்தார் வே ஆனைமுத்து படையாச்சி. இவர்தான் தந்தை பெரியாரின் உண்மையான வாரிசு. இவர் நம் சமுதாயத்தில் பிறந்ததால் இவருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது.
இவர்கள் மட்டுமல்ல, கா ஆறுமுக நாயக்கர், கோ பலபத்திர நாயகர், we Gurusamy Nayakkar, Ulaganatha Nayakkar, Rajagopal Boopathi Nayakkar, Lakshmana Swami Varma, S P Rajapathar Nayakkar, சே ராஜநாயக்கர், முதலாம் தனக்கோட்டி முதலியார், சீனி வெங்கடாசாமி நாயகர், சு சோமசுந்தர நாயகர், தீபை சதாசிவம் பண்டாரத்தார் போன்ற இன்னும் பல பல வள்ளல்கள், தியாகிகள், அறிஞர்கள், தலைவர்கள் வன்னிய பேரினத்தில் உண்டு. அவர்கள் அனைவருமே அக்னியைப் போல சுடர்விட்டு பிரகாசித்தவர்கள்தான். இத்தகைய மேன்மை மிகுந்த நம் வன்னியர் இனம் காலப்போக்கில் பெருமைகளையும் உரிமைகளையும் இழந்து தடுமாறிய பொழுது சிதறி கிடந்த அத்துணை வன்னியர்களையும் ஒன்றிணைத்தவர் நமது மருத்துவர் ஐயா. நமது பெருமைகளையும் உரிமைகளையும் நிலைநாட்டிட ஐயாவின் வழி வந்து நமக்கெல்லாம் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கும் மருத்துவர் அன்புமணியின் தலைமை ஏற்போம். ஒன்றுபடுவோம், வன்னியர்களின் உரிமையை வென்றெடுப்போம்.